நரிக்குறவர் சமுதாய மக்கள் படிப்பறிவு பெற வேண்டும், விழிப்புணர்வு பெற வேண்டும், வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக அரசியல்வாதிகளும் திரைப்பட துறையைச் சேர்ந்தவர்களும் நிறைய பேர் சிந்தித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மக்கள் திலகம் MGR, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காகவே திரைப்படம் எடுத்த இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், அவர்களுக்காக அந்த கதையை உருவாக்கிய கலைஞானம், அவர்களின் கதாபாத்திரத்தில் நடித்த ஜெமினி கணேசன், புன்னகை அரசி கே ஆர் விஜயா, இவர்கள் எல்லாமே அந்த மக்களின் நல்வாழ்வுக்காக, அந்த மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள் என்றால் மிகையாகும். அந்த மக்களை உற்சாகப்படுத்த வேண்டும், நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்று சொல்வதற்காக ஒளிவிளக்கு படத்தில் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்க என்று பாட்டு பாடி அந்த குற சமுதாய குறவர் சமுதாயத்தின் ஒரு ஜோடியாகவே நடித்து அவர்களுக்கு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தனர். கே எஸ் கோபாலகிருஷ்ணனோ குறத்தி மகன் என்ற ஒரு திரைப்படத்தையே உருவாக்கி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த அளவு இந்த அளவுக்கு அந்த மக்கள் மீது எல்லோரும் பாசத்தை பாராட்டுகின்ற அதே சமயத்தில் சமீபத்தில் அந்த நரிக்குறவ சகோதரர்கள் சிலர் திரைப்படம் பார்ப்பதற்காக ஒரு தேட்டருக்கு சென்றபோது அவர்களை தேட்டருக்குள் அனுமதிக்க முடியாது என்று திருப்பி அனுப்பப்பட்டார்கள். அந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டார்கள். ஏன், அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்கள் என்ன தீண்டத்தகாதவர்கள்? திரைப்படத்தை பார்க்கவும் திரைப்படத்துக்குள் உள்ள நுழையவும் முடியாதா? அந்த அளவுக்கு தீண்ட தீண்டாமையா? என்னையா இது அக்கிரமம் என்று கொதிக்கும் போது ஒருவாறு அந்த சூழ்நிலையை தமிழக அரசு நீக்கி எந்த தேட்டரில் அவர்களை அனுமதிக்கவில்லையோ அதே தேட்டருக்குள் அவர்களை அழைத்து சென்று தேட்டரில் உட்கார வைத்து படம் பார்க்க வைத்து ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கி அவர்களுக்குள் ஒரு நல்ல சந்தோஷத்தையும் கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நான் குறத்தி மகன் திரைப்படம் உருவானதையும் கொஞ்சம் இங்கு உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். நரிக்குறவர்கள் வாழ்க்கை முறையை கதாசிரியர் கலைஞானம் நேரில் கண்டு சென்று சந்தித்து அவர்களை பற்றி ஒரு கதையை உருவாக்கினார். கல்வி அறிவு என்னவென்றே உணராத நாடோடி கூட்டத்தில் ஒரு பெண் ஒருத்தி மட்டும் தன் மகன் படிப்பதற்கு படித்து பட்டம் பெற வேண்டும் என்று துடிக்கின்றாள்.
அவளது கணவனோ அதை எதிர்க்கின்றார். கணவன் தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் துரத்தி விடுகிறார். அந்த பெண்மணி தன் மகனை படிக்க வைத்தாளா, பட்டம் பெற வைத்தாளா என்பதுதான் குறத்தி மகன் திரைப்படத்தின் கதை. மகனை பட்டதாரியாக்க துடிக்கின்ற குருத்தியாக புன்னகையரசி கே ஆர் விஜயா மிக தத்ரூபமாக நடித்திருந்தார். அதே சமயத்தில் நரிக்குறவர் வேடத்தில் ஜெமினி கணேசன், அதுவும் பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஜெமினி கணேசன் மிக சிறப்பாக நடித்து அந்த படத்திற்கு, அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுத்திருந்தார். காதல் மன்னன் என்கின்ற இமேஜை உடைத்து நரிக்குறவனாக நடித்தார் ஜெமினி கணேசன். நரிக்குறவர் கூட்டத்தை அழைத்து வந்து அவர்கள் நடை, உடை, பாவனைகளை உணர, உரையாடல்களை பார்த்து ஜெமினி நரிக்குறவராகவே நடிக்க களம் தந்தார் கே எஸ் டி கோபாலகிருஷ்ணன். அவருடைய அந்த நடிப்பு அசல் குறவனைப் போலவே நடித்து காட்டி பாராட்டை பெற்றார் ஜெமினி கணேசன். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நூறு நாட்கள் ஓடியது. தமிழ் சினிமாவில் ஜெமினிக்கு முன்போ ஜெமினிக்கு பின்போ யாருமே நரிக்குறவர் வேடத்தை படம் முழுவதுமே முக்கிய வேடமாக ஏற்று நடித்ததில்லை. குறத்தி மகன் திரைப்படம் சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அன்றைய கலைஞர் கருணாநிதி அரசாங்கம் குர நரிக்குறவர்கள் கல்வி கற்பதற்காகவே சென்னை சைதாப்பேட்டையில் புதிய கல்விக்கூடத்தை ஆரம்பித்தது. சினிமாவினாலும் சமூகத்தில் மாற்றங்களை உண்டாக்க உண்டு பண்ண முடியும் என்பதற்கு குறத்தி மகன் திரைப்படம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. குறத்தி மகன் திரைப்படம் ஏற்படுத்திய பாதிப்பில் நரிக்குறவர்கள் சகோ சிலர் ஜெமினி கணேசன் அவர்களின் வீட்டுக்கே வந்துவிட்டார்கள். நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, எங்களோடே வந்து விடுங்கள் சாமியோ என்று உணர்ச்சி வசப்பட்டு உரிமையுடன் ஜெமினி கணேசனை தங்களுடனே அழைத்து செல்ல வந்து கட்டாயப்படுத்தினார்கள். அவர்களின் அன்பையும் பாசத்தையும் கண்டு கலங்கிய ஜெமினி கணேசன் ஒரு வழியாக அவர்களை சமாதானப்படுத்தி அன்புடன் திருப்பி அனுப்பி வைத்தார். இப்படி குறத்தி மகன் திரைப்படம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அந்த திரைப்படம் நினைத்தது. அதே போல அந்த திரைப்படத்தில் பட்டதாரியாக குறவர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பட்டதாரியாக நின்றதோடு அரசியலிலும் நின்று வெற்றி பெறுவார். இப்படி அவர்கள் நினைத்தால் படித்து உழைக்க முடியும் என்று இருக்கின்ற இந்த சூழலில் அவர்களை தியேட்டருக்குள் திரைப்படம் பார்க்க விடமாட்டேன் என்பது என்ன ஒரு கொடுமை. இது போன்ற கொடுமை இனி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.